என்னமோ என்னமோ என் வசம் நான் இல்லை என்று நான் சொல்லவா, என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சாசத்திலே நான் சேர்ந்திருக்கேன், உன் ஆயுள் வரை நான் வாழ்ந்திருக்கேன். உன்னோட நானாக என்னோட நீயாகவா பிரியமானவனே. என்னமோ என்னமோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதும் என்னிடம் வார்த்தை இல்லை. மழை தேடி நான் நினைவேன் சம்மதமாம் சம்மதமாம். குடையாக நான் வருவேன் சம்மதமா சம்மதமாம். விரல் பிடித்து நகம் கடிப்பேன் சம்மதமா சம்மதமாம். நீ கடிக்க நான் வலிப்பேன் சம்மதமா சம்மதமாம். விடிகாலை வேலை வரும் என் வசமோ சம்மதமா. நீ பாதி நான் பாதி சேர்ந்திருக்க சம்மதமா. என் உயிர் சரி பாதி நான் தருவ சம்மதமா. என்னமோ என்னமோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. ஆட்டிவிட்டால் யாரொருவன் ஆடாதாரே கண்ணாம், ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணாம். நீ நடத்தும் நாடகத்தில் நானும் ஒன்று, உன்னிலும் கூட அனுபவத்தில் சோகம் ஒன்று. பகைவர்களை நானும் வெல்வன் அறிவினாலே, நான் தோத்து விட்டேன் நண்பனிடம் பாசத்தாலே, தோத்து விட்டேன் நண்பனிடம் பாசத்தாலே. ஆட்டிவிட்டால் யாரொருவன் ஆடாதாரே கண்ணாம், ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணாம். பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டால் அதில் பார்த்ததவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். நீ இருக்கும் நிலைமையில் உன்னை என்ன கேட்பேன், நீ நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். ஆட்டிவிட்டால் யாரொருவன் ஆடாதாரே கண்ணாம், ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணாம்.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டால் அதில் பார்த்ததவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். நீ இருக்கும் நிலைமையில் உன்னை என்ன கேட்பேன், நீ நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். ஆட்டிவிட்டால் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணாம், ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணாம். கடலளவோ கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே நல்ல உள்ளம் உனது கண்ணான், அந்த உள்ளத்திலே நல்ல உள்ளம் உணர்ந்தேன் கண்ணான். உள்ளத்திலே நல்ல உள்ளம் உணர்ந்தேன் கண்ணான். மலையோரம் வீசும் காத்து மனசோட பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. மலையோரம் வீசும் காத்து மனசோட பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா. என்னோட தாய் தந்தை பாட்டுதானம்மா. மலையோரம் வீசும் காத்து மனசோட பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. என்னோட என்னோட மீனாட்சி நீ சொன்னது சொன்னது என்னாச்சு. என்னோட என்னோட மீனாட்சி நீ சொன்னது சொன்னது என்னாச்சு. அடங்கொப்புரானே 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 ஒப்புரானே ஒப்புரானே. ஏ அம்புலிய அம்புலியே நீ நம்புலிய நம்பலியே. நான் மட்டும் தனிச்சிருந்தேன் ஏ ராசா ஏ ராசா ஏ ராசா, கூடவே வந்திருப்பேன். ஏ ரோஷா ஏ ரோஷா ஏ ரோஷா. வெளியூரு போயிருந்தே கடதாசி போடலண்டி, எந்த ஊரு போயிருக்க விலாசம் தெரியலடி, கண்ணீரில் எழுதி விட்டேண்டி, காத்திலே அனுப்பி வச்சேண்டி. ஆஹா ஆ, ஆ, கண்ணீரில் அனுப்பி வச்சேன். என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு?
ம்.
பூ வாங்கி வந்த நேரம் என் பொன்னுரதோ ஒன்னே காணோம். ஏலேலங்குயிலே என்னோட மயிலே, பொன்னே என் மணியே, போனாலே தனியே, வாழ்ந்தாலும் உன்னோடதான், நான் சத்தாலும் உன்னோடதான்.
நன்றி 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 நன்றி.
ஐயா ஐயா.